புக்ஸ் படிப்பீங்களோ, பாட்டு கேட்பீங்களோ, நடப்பீங்களோ, என்னத்தையோ ஒண்ணு பண்ணுங்க. ஆனா இருபது நிமிஷம் வெயில தான் இருக்கணும். அப்பதான் உடம்புக்கு நல்லது.
ஏமா அவன் வெயில இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக கொடை பிடிக்கிறாங்க, கிரீம் தடவுறாங்க, தண்ணி டேங்க் அடியில உட்காந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னமோ அந்த ஆள வெயில தள்ளி விட்டு அதான் உடம்புக்கு நல்லதுங்கிற.
பா, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இயற்கையாவே சூரியன் இருந்து விட்டமின் டி கிடைக்குது. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இவருக்கு விட்டமின் டி ரொம்ப கம்மியா இருக்கான். டாக்டர் தான் வெயில நிக்க சொன்னாங்க.
அன்னைக்கு நீ தான் டாக்டர்லாம் வெயிலே போக கூடாது, சன்ஸ்கிரீன் தடவிட்டு தான் போகணும்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு என்னமோ நீ தான் வெயில நிக்க சொன்னாங்கன்னு சொல்ற. டாக்டர்லாம் பார்த்தா உனக்கு ஜோக்கா இருக்கு.
ஜோக்கெல்லாம் இல்ல, உண்மைதான் சொல்றேன். சன்ஸ்கிரீனும் போடணும், சன்லைட்லயே நிக்கணும். இது ரெண்டத்தை பத்தி முழுசா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
அப்படியா கேளியா?
ஆ உனக்கு என்னையா ஹாயா நீ வாடகை நல்லா உட்காந்துருக்க, அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் சொல்லுமா.
ஏங்க, இந்தியால மட்டும் எண்பது சதவீதம் பேத்துக்கு விட்டமின் டி ரொம்ப கம்மியா இருக்கான். இது மட்டும் கம்மியா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, உடம்புலாம் ரொம்ப வலிக்கும், கைங்காலாம் வலிக்கும், டயர்ட் ஆகும், முடி அதிகமா கொட்டும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கால் வளர்ந்து ரிக்கட்ஸ் என்ற பிரச்சனை வரும். பெரியவங்களுக்கு மூட்டு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் வர்றதுக்கு இதுதாங்க காரணம்.
ஏமா எனக்கு கம்மியா இருக்கிற இந்த விட்டமின் டியா இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தும்?
ஆமாங்க, இந்த விட்டமின் டி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்ன பண்ணும்னா நம்ம உடம்போட வளர்ச்சியை மாற்றுறதுக்கு இந்த விட்டமின் டி தாங்க முக்கியமே. இந்த கால்சியம்ல எலும்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கால்சியமும் பாஸ்பரஸும் நம்ம எலும்புல போய் சேரணும்னா அது கண்டிப்பா இந்த விட்டமின் டி வேணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும்.
ஓஹோ,
முக்கியமா ஆண்களுக்கு ஆண்மை தன்மை அதிகப்படுத்துற டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்ற ஹார்மோன் இந்த வெயில்ல இருந்தா தாங்க அதிகமாகும்.
ஐயோ மாமா,
எது ஆண்களுக்கா? இதா வந்துட்டேன். ஏமா வெயில் இம்புட்டு நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு மனுஷனுக்கு. நீ என்னமோ அன்னைக்கு நான் வெளியே போகும்போது சன்ஸ்கிரீனை தடவிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆ அதானா? அது மட்டும் கிடையாது, வெயில இருந்து சத்து கிடைக்கிறதுலாம் கரெக்ட் தான். ஆனா காலங்காத்தால ஒரு எட்டு மணி வெயிலுக்குள்ள நிக்கணும், இல்ல சாயங்காலம் அஞ்சு மணி வெயிலுக்குள்ள நின்னா பரவாயில்ல. மட்ட மத்தியானம் பதினோரு மணிக்கு மொட்டை வெயில நிக்க சொல்றாயா?
மாப்பிள டெஸ்டோஸ்டிரோன்.
ஏங்க, நீங்க கேக்குற ரெண்டு கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கு.
உழக்க போறேன், என்ன விஷயம் கேளு.
இப்ப விட்டமின் டி நம்மளுக்கு எப்படி கிடைக்குது? சூரியன் இருந்து யூவிபி ரேஸ் அப்படின்னு ஒண்ணு வருது. இது நம்ம உடம்புல ஒரு சில கொலஸ்ட்ராலா இருக்குமா, அதை அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு விட்டமின் டியா மாத்துது. இது வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி காலையில ஏழு எட்டு மணில இருக்கும், சாயந்தர வெயில இருக்கும். ஆனா அப்ப நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயில இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா யூவிபி ரேஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இதே இந்த மாதிரி பதினொரு மணி பத்து மணிக்கு மேல எல்லாம் பார்த்தோம்னா இந்த யூவிபி ரேஸ் அதிகமா இருக்கும். சோ இந்த மாதிரி நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நின்னாவே நம்மளுக்கு விட்டமின் டி எல்லாம் கிடைச்சிரும். அதனாலதான் உங்களை மட்ட மத்தியானத்தை நிக்க சொன்னேன்.
ஓ அப்படியாமா விஷயம்.
Proveda multi vitamin tablets இருக்குது. யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம், டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ப்ரோவேதா மல்டி விட்டமின், இங்கே வந்து விட்டமின் டி மாத்திரை மட்டும் தான் சொல்கிறாங்க. நம்மளது பார்த்தீங்கன்னாக்கா மல்டி விட்டமின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையான விட்டமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே டேப்லெட்ஸ் கேப்சூலில் ஆயுர்வேதிக்கில் இயற்கையான முறையில் சைடு எஃபெக்ட் இல்லாமல் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த டேப்லெட்டு மல்டி விட்டமின் டேப்லெட் தேவைன்னாக்கா இம்மீடியட்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஏமா அதெல்லாம் ரைட்டு, அதுக்கே இந்த ஆளை பாவம் இப்படி நிக்க விட்டுருக்க?
பா அதுக்கும் காரணம் இருக்குப்பா. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சும்மா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த தோல்ல படுதா நம்மளுக்கு விட்டமின் டி கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி படுறதை காட்டிலும் நம்ம உடம்புல எண்பது சதவீதம் ஓப்பன்ல விட்டு அந்த சன்லைட் வந்து நம்ம ஸ்கின்ல படணும். அப்படிப்பட்டதான் நமக்கு விட்டமின் டி நிறைய கிடைக்கும். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி சௌரியமா இருக்கும், அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு இப்படி வெயில நின்னுக்கலாம். இப்போ கொஞ்சம் கலரா இருக்காங்க, நல்லா வெள்ளையா இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயில நின்னா போதும், இந்த மாதிரி மொட்டை வெயில்ல. இல்ல கொஞ்சம் டார்க்கா இருக்காங்க, உங்களை மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நிக்கணும். அப்பதான் வந்து விட்டமின் டி நம்மளுக்கு கிடைக்கும்.
ம், ஏ மாப்பிள எண்பது சதவீதமா இதுக்கு இந்த லைட்டா கீழே இறக்கி. அப்பதான் எண்பது வரும், இப்ப அறுபதே இருக்கு.
அப்புறம் நான் ஏன் இவருக்கு கண்ணாடி தொப்பி எல்லாம் கொடுத்தேன்னா, கண்ணாடி போடும்போது கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதே மாதிரி இந்த தொப்பி போடும்போது முடிக்கும் முகத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்றக்காக இந்த மாதிரிலாம் கொடுத்தேன்.
இங்க கண்ணு முகம் முடி பூரா வீணா போய் தான் கிடக்கு, ஒன்னும் சரியில்லை. இது தெரியாம என் பொண்ணை கொடுத்து ச.
ஐயோ நான் ஆரம்பி.
சரிம்மா, அன்னைக்கு நான் வெயில்ல போனேன்ல, இவ்வளவு நல்லது இருக்குல்ல வெயில்ல, அப்ப அதெல்லாம் பட்டா எனக்கு விட்டமின் டி நல்லது தானே கிடைச்சிருக்கும்.
ஆமா,
அன்னைக்கு ஏன் நீங்க சன்ஸ்கிரீன் போட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கு காரணம் இருக்குப்பா. இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த வெயில் ரொம்ப நல்லதுதான். காலையில சாயந்தரம் போலாம், இந்த மாதிரி இடப்பட்ட நேரத்துல ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம். ஆனா அதிக நேரம் நம்ம வெயில தான் வேலை செய்யறோம். அதிகமா சூரிய வெளிச்சம் உடம்புலயே படுதுன்னா அது உண்மையாவே நம்ம உடம்புக்கு பிரச்சனை தான்.
ப்ரோவேதா மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் தேவைப்படுவதால் தொடர்பு கொள்ளவும்.
அதனாலதான் அந்த சன்ஸ்கிரீன் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம தேநீர் இடைவெளியிலே சன்ஸ்கிரீன் எப்படி யூஸ் பண்ணி என்ன ஏதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். அதனால அளவான வெயில் நம்ம உடம்புக்கு நல்லது, அளவுக்கு அதிகமா இருக்கும்போது அந்த சன்ஸ்கிரீன் தேவைப்படுது.
சரிம்மா சரி.